Facebookகிலிருந்து நீக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய பதிவை Zamri Vinoth மீண்டும் பதிவேற்றினாரா என்பதை மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையமான MCMC விசாரித்து வருகிறது. அவ்வுத்தரவை பிறப்பித்துள்ள தொடர்புத்துறை அமைச்சர் டத்து ஃபாமி ஃபாட்சில் விசாரணை முடிந்ததும் அவ்வாணையம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்றார். சமூக ஊடகங்களின் விதிமுறைகளையோ வழிகாட்டிகளையோ மீறும் பதிவுகளை நீக்குவது அவற்றின் உரிமையாகும். Zamri Vinoth விவகாரத்தில் அந்த இஸ்லாமிய சமய சொற்பொழிவாளரின் பதிவு சமூக வழிகாட்டுதல்களை மீறியதாக கருதி Facebook அதனை நீக்கியிருந்தது என ஃபாமி சொன்னார். எனினும் இந்துக்களின் காவடியாட்டத்தை கொச்சைப்படுத்தும் வகையிலான கருத்தை Zamri Vinoth மறுபதிவேற்றம் செய்ததாக புதிய சர்ச்சை எழுந்துள்ளது. இத்தனை நடந்தும் என்ன தைரியம் இருந்தால் அவரால் அதனை மீண்டும் பதிவேற்ற முடியும் என சமூக தலைவர்களும் மக்களும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இன மத பதற்றத்தை தொடர்ந்து தூண்டி வருவதால் அவரை கைது செய்தே ஆக வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. சிலாங்கூர் செக்கிஞ்சான் தாமான் ரியாவில் நேற்று மாலை புயல் காற்று வீசியதில் குறைந்தது 30 வீடுகள் சேதமடைந்தன. இதையடுத்து பாதிக்கப்பட்ட மக்கள் தற்காலிக நிவாரணமாக ஸ்ரீ செக்கிஞ்சான் மண்டபத்தில் அடைக்கலம் புகுந்துள்ளதாக மாவட்ட பேரிடர் மேலாண்மை குழு கூறியது. அவர்களுக்கு உரிய உதவிகளை வழங்கவும் பாதுகாப்பை உறுதி செய்ய அப்பகுதியில் தொடர்ந்து கண்காணிப்பை மேற்கொள்ளவும் அரசு நிறுவனங்கள் பணிக்கப்பட்டுள்ளன. அசம்பாவிதங்களை தவிர்க்க அப்பகுதி வாழ் மக்கள் விழிப்புடன் இருப்பதோடு அதிகார தரப்பின் உத்தரவுகளை பின்பற்றி வருமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. செக்கிஞ்சான் புயலில் கூரைகள் பறந்தது உள்ளிட்ட சேதாரங்களையும் காட்டும் புகைப்படங்களும் வீடியோக்களும் முன்னதாக சமூக ஊடகங்களில் வைரலாகின. இந்த இடைப்பட்ட காலத்தில் அங்கு புயல் வீசுவது இது இரண்டாவது முறையாகும். முன்னதாக மார்ச் 6ஆம் தேதி கம்போங் பாரிட் எம்பாட்டில் வீசிய புயலில் 8 வீடுகள் சேதமுற்றன.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
Perak Tanjung Malim Tan Sri Dato Manikavasagam Tamil பள்ளி ஓர் அறிவு ஜீவி மாணவனால் முக்கியமான மைல்கல்லை எட்டியுள்ளது. மாணவர் அகிலன் இளங்குமரனுக்கு Pusat Genius at Permata Pintar Negara எனும் மிகச்சிறந்த அறிவாற்றலை பெற்ற மாணவர்களுக்கான கல்வி மையத்தில் பயில இடம் கிடைத்துள்ளதே அதற்கு காரணம். மலேசியா முழுவதும் 5 லட்சம் மாணவர்கள் தேர்வெழுதிய நிலையில் கடைசியில் 50 மாணவர்களுக்கு மட்டுமே இந்த அரிய வாய்ப்பு வழங்கப்பட்டது. இதில் தேர்ச்சி பெற்ற ஒரேயொரு தமிழ் பள்ளி மாணவர் அகிலன் இளங்குமரன் என்பதால் இப்பள்ளியின் ஆசிரியர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ் பள்ளிகளுக்கும் அவர் பெருமை சேர்த்துள்ளார். அகிலன் இடைநிலைப் பள்ளி படிப்பை தொடர வேண்டிய அவசியமின்றி UKM எனப்படும் மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் பெர்மாத்தா பிந்தார் கல்வி மையத்தில் நேரடியாக தனது கல்வியை மேற்கொள்ள முடியும். அகிலன் எந்த போட்டிக்கு சென்றாலும் பொதுவாக பரிசை வெல்லாமல் வர மாட்டார் என அந்த மாணவரின் சிறப்புகளை ஒரே வார்த்தையில் புகழ்ந்தார் பள்ளி தலைமையாசிரியர் முருகேசு அத்தியப்பன். உலக ரீதியில் நடத்தப்பட்ட குயின்ஸ் காமன்வெல்த் கட்டுரை எழுதும் போட்டியில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கத்தை வென்று நாட்டிற்கே அகிலன் பெருமை சேர்த்ததும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கப்பெறாது என்று எண்ணும் சிலருக்கு இவரின் சாதனையானது சிறந்த வகையில் பதிலளித்துள்ளதாக முருகேசு பெருமிதம் தெரிவித்தார். பஹாங்கில் நேற்று ஒரு தனியார் மருத்துவமனையில் ஒரு குழந்தையின் சடலம் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து 2 சகோதரிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். பேபி ஹெச் எனப்படும் தொட்டில் குழந்தை திட்டத்தின் கீழ் வெளியே வைக்கப்பட்டிருந்த தொட்டிலில் அக்குழந்தையின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. 24 மற்றும் 25 வயதுடைய 2 சந்தேக நபர்களும் ரொம்பினில் தனித்தனியாக கைதானதாக குவாந்தான் போலீஸ் தலைவர் வான் ஜஹாரி வான் புசு தெரிவித்தார். முதல் சந்தேக நபரான 24 வயது வேலையில்லாத பெண் காலை 9:50 மணி அளவில் ஒரு வீட்டில் கைது செய்யப்பட்டார். அவரின் படுக்கை அறையில் நடத்தப்பட்ட சோதனையில் ஒரு மேஜையில் கட்டுப்படுத்தப்பட்ட மருந்து மற்றும் ADV என்று பெயரிடப்பட்டு சீல் செய்யப்பட்ட வெள்ளை பிளாஸ்டிக் பையும் கண்டுபிடிக்கப்பட்டது. பையின் உள்ளே பிரசவத்தை தூண்டுவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மாத்திரைகள் அடங்கிய 3 சீல் செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பேக்கெட்டுகளை போலீசார் கண்டுபிடித்ததாக அவர் கூறினார். இரண்டாவது சந்தேக நபரான மூத்த சகோதரி ரொம்பின் போலீஸ் தலைமையக வளாகத்தில் பிற்பகல் 3 மணி அளவில் கைது செய்யப்பட்டார். சகோதரிகள் இருவரும் மார்ச் 13 வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
மலேசிய தயாரிப்பான கோப்பி பெனும்போக்கில் ஆணுறுப்பின் விரைப்புத்தன்மை பிரச்சினைக்கு கொடுக்கப்படும் கட்டுப்படுத்தப்பட்ட மாத்திரையான தடலாஃபில் கலக்கப்பட்டிருப்பதை சிங்கப்பூர் உணவு நிறுவனமான SFA கண்டுபிடித்துள்ளது. மருத்துவ கண்காணிப்பின் மூலம் மட்டுமே அம்மாத்திரை உட்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் ஆண்களின் பாலியல் பிரச்சினைக்கு அருமருந்து என கூறி காப்பி வடிவில் அது விற்கப்படுகிறது. எனவே உள்ளூர் மின் வர்த்தக தளங்களில் விற்கப்படும் அக்காப்பியை வாங்கவோ உட்கொள்ளவோ வேண்டாம் என அது சிங்கப்பூரியர்களை அறிவுறுத்தியது. விற்பனை பட்டியலில் இருந்து அதனை உடனடியாக நீக்குமாறு மின் வர்த்தக தளங்களை உத்தரவிட்டுள்ளோம். மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் SFA எச்சரித்தது. மருத்துவ அறிவுரை இல்லாமல் தடலஃபிலை உட்கொள்வது ஆபத்தான பல்வேறு பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். மாரடைப்பு, பக்கவாதம், தலைவலி, ஒற்றை தலைவலி, சீரற்ற நெஞ்சு துடிப்பு போன்றவையும் அவற்றில் அடங்கும். ஏற்கனவே இருதய கோளாறு உள்ளவர்களுக்கு குறைந்த இரத்த அழுத்தம் ஏற்பட்டு உயிருக்கே ஆபத்தாய் முடியலாம் என்றும் SFA நினைவுறுத்தியது. சிங்கப்பூர் விற்பனை சட்டத்தின்படி பாதுகாப்பற்ற உணவுகளை விற்க அக்குடியரசில் அனுமதியில்லை. தடையை மீறினால் அதிகபட்சம் 10,000 சிங்கப்பூர் டாலர் அபராதமும் 3 மாத சிறையும் விதிக்கப்படலாம். கடந்த வாரம் அமெரிக்காவிலிருந்து புறப்பட்ட தனது விமானங்களில் ஒன்று கழிப்பறை பிரச்சனையால் புறப்பட்ட இடத்திற்கே திரும்பியதை ஏர் இந்தியா உறுதிப்படுத்தியுள்ளது. பயணிகளின் செயல்களால் பிளாஸ்டிக் பைகளும் கந்தல் துணிகளும் ஆடைகளும் கழிப்பறைகளில் அடைத்துக் கொண்டன. இதனால் இந்திய தலைநகர் புதுடெல்லிக்கு சென்று கொண்டிருந்த விமானம் சில மணி நேரங்களாக வானிலேயே வட்டமடித்துவிட்டு சிகாகோ திரும்பியது. புறப்பட்ட சுமார் 2 மணி நேரங்களில் கழிப்பறைகளை பயன்படுத்த முடியவில்லை என பயணிகள் புகார் கூறினர். உடனடியாக பரிசோதித்ததில் 12 கழிவறைகளில் 8 கழிவறைகள் பழுதடைந்திருந்தன. அப்போதுதான் இந்த பிளாஸ்டிக் பைகளும் கந்தல் துணிகளும் கழிப்பிட குழாய்களில் அடைத்துக் கொண்டிருந்தது கண்டறியப்பட்டது. கழிவறையை பயன்படுத்த முடியாமல் பயணிகள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர். இதனால் பயணிகளின் வசதி மற்றும் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு விமானத்தை சிகாகோவுக்கே திருப்ப முடிவெடுக்கப்பட்டது. தரையிறங்கியதும் பயணிகளுக்கு தங்குமிட வசதி மற்றும் டெல்லிக்கு தங்கள் பயணத்தை தொடர மாற்று விமான ஏற்பாடு உள்ளிட்ட உதவிகள் வழங்கப்பட்டதாக ஏர் இந்தியா கூறியது. அடைத்துக் கொண்ட கழிவுகளை காட்டும் சில புகைப்படங்களையும் அந்த நிறுவனம் பகிர்ந்துள்ளது. இச்சம்பவமானது விமான கழிப்பறைகளை பயன்படுத்துவதில் இந்தியர்களின் பண்பை வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதாக இந்திய வலைத்தளங்களில் சூடான விவாதம் எழுந்துள்ளது.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1 லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.